Tamil Kathaikkaalam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நான் சொல்ல போற கதை, வாழ்க்கை எவ்வளவு அடிச்சாலும் விழாமல் வெற்றிக்காக எழுந்து நின்ற ஒரு இளைஞனுடைய கதை. தடைகள் அவனுக்கு சோதனை, ஆனால் அவன் அதை வாய்ப்பாக மாற்றினான். இந்த கதை தோல்வி அவனை தள்ளிய இடத்திலிருந்து வெற்றி அவனை எடுத்துச் சென்ற பயணம். ஒரு சாதாரண இளைஞன் நான் முடியாது என்ற வார்த்தையை நான் முடிவேன் என்று மாற்றிய தருணம். கதிரவன் எழுந்து வானத்தை பொன்னிறமாக மாற்றிக்கொண்டிருந்தான். கிராமத்தின் ஓரத்தில் மண் வீட்டு வாசலில் இருபத்தி நாலு வயது மாறன் நின்று கொண்டிருந்தான். அவன் கண்களில் ஒரு கனவு, பெரிய வியாபாரியாக வேண்டும். ஆனால் கையில் பணம் இல்லை, ஆதரவும் இல்லை. மாறனின் தந்தை ஒரு விவசாயி. மாறா, நீ வேலைக்கு போயிரு, வியாபாரம்லாம் கனவுல மட்டும்தான் நடக்குன்னு சொன்னார். ஆனால் மாறன் உள்ளுக்குள் நினைத்தான், நான் முயற்சிக்காமல் விட்டுவிட்டால் இந்த வறுமை என் பிள்ளைகளுக்கும் தொடரும். அவன் நகரத்திற்கு போனான். கையில் இருந்த இரண்டாயிரம் ரூபாயுடன் ஒரு சிறிய ஜூஸ் கடை ஆரம்பித்தான். முதல் மாதம் வாடிக்கையாளர்கள் குறைவு. ஒரு நாள் அவனுடைய நண்பன் சிரித்துக்கொண்டே சொன்னான், நீ எல்லாம் வியாபாரி ஆகிற, ஒரு மாசம் கூட நீடிக்காது. அந்த வார்த்தைகள் அவனை எரிச்சல் அடைய செய்தது. பணமும் குறைந்தது. கடை மூடப்படும் நிலைக்கு வந்தது. ஒரு நாள் அந்த கடைக்கு வந்த ஒரு வயதான பாட்டி சொல்றாங்க, தம்பி, உன் ஜூஸ் சுவையெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா நீ புன்னகையோடு வித்தா இன்னும் நல்லா விற்கும். அந்த நாள் முதல் மாறன் ஒவ்வொரு வாடிக்கையாளரையும் சிரித்தபடி வரவேற்றான். சில வாரங்களில் வாடிக்கையாளர்கள் அதிகரித்தனர். சிறிய கடை மெதுவாக புகழ் பெற்றது. புகழ் கிடைத்தவுடன் போட்டியும் வந்தது. முன்பு ஆதரித்தவர்கள் கூட அவனை தகர்க்க முயன்றனர். ஒரு நாள் அவன் கடை முன் யாரோ குப்பையை போட்டிருந்தார்கள். வாடிக்கையாளர்கள் விலகினர். மாறன் ஒரு விஷயம் கற்றுக்கொண்டான். வாழ்க்கையில் வெற்றி பெற்றவனுக்கு பாராட்டு மட்டும் கிடையாது, சோதனைகளும் வரும். அவன் சுத்தம் செய்து வியாபாரத்தை தொடர்ந்தான். மூன்று ஆண்டுகளில் மாறனுக்கு ஐந்து ஜூஸ் கடைகள். கிராமத்தில் இருந்த வீடு புதிதாக கட்டப்பட்டது. ஒரு காலத்தில் அவனை அவமதித்தவர்களுக்கு முன் தந்தை நிமிர்ந்து சொன்னார், இவன்தான் என் மகன். ஒரு கடைசி சோதனையும் வந்தது. நகரத்தில் வெள்ளம். அவனுடைய அனைத்து கடைகளும் சேதமடைந்தன. பலர் சொன்னார்கள், இந்த முறை முடிஞ்சிட்ட, விற்று. ஆனால் மாறன் சிரித்து சொன்னான், நான் ஒரு கடையை ஆரம்பித்தது இரண்டாயிரம் ரூபாய்க்கு. இன்று அனுபவம் இருக்கிறது, தைரியம் இருக்கிறது, மீண்டும் செய்வது மிகச் சுலபம். மூன்று மாதங்களில் அவன் எல்லா கடைகளையும் மீண்டும் திறந்தான், இன்னும் பெரியதாக.
மாறன் இப்பொழுது பெரிய தொழிலதிபராக ஒரு கல்லூரி விழாவுக்கு தலைமை தாங்க சென்றிருக்கின்றான். அப்பொழுது ஒரு மாணவன் அவனிடம் வந்து கேட்டான், அண்ணா, உங்க வெற்றிக்கு ரகசியம் என்ன? மாறன் சிரித்து பார்த்து சொன்னான், வாழ்க்கை உன்னை சோதித்தால் நீ உன்னை நிரூபிக்கணும். பணம் இல்லாதது தோல்வி அல்ல, தைரியம் இல்லாததே தோல்வி. என்ன நேயர்களே, சரிதானே? தோல்வி என்பது முடிவு அல்ல, அது ஒரு புதிய அத்தியாயத்தின் முதல் பக்கம். வாழ்க்கை நம்மளை எப்ப வேணா கீழே தள்ளலாம், ஆனா எழுந்து நிற்பதுதான் உண்மையான வெற்றி. விழுந்தது தோல்வி அல்ல, எழாமல் இருப்பதே தோல்வி. நேயர்களே, என்னுடைய கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்க. வணக்கம்.